ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பயணிகளுக்கு நிழல் குடையும் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுத்திகரிப்பு குடிநீர் இயந்திரம் திறப்பு. கோவை மாவட்டம் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் அருகே பேருந்து நிறுத்தம் உள்ளது. இந்த பேருந்து நிறுத்தத்தில் சரிவர பராமரிக்காமல் சில ஆண்டுகளாக இருந்த நிலையில் பொதுமக்கள் பேருந்து நிறுத்தத்தில் நிழல் குடையின்றி வெயிலில் நின்று பேருந்தில் பயணித்தனர். இதனை அறிந்த ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தெற்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக புதிதாக ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேருந்து நிழல் கொடையை ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் தெற்கு தலைவர் சுந்தர வடிவேல் திறந்து வைத்தார். சி ஜே முருகேசன், தலைவர் ராஜசேகரன், செயலாளர் பொன்ராஜ், ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் குடிநீர் சுத்திகரிக்கும் இயந்திரத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்தனர். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு அதிகளவில் தினசரி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கோவிலுக்கு வருவதால் இங்கு பேருந்து நிழற்குடை இல்லாததால் தாமாக முன்வந்து இந்த பேருந்து நிழற்குடையை அமைத்ததாக கூறினர். மேலும் பேருந்து நிழற்குடை அருகே பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் குடிநீர் வழங்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை பேரூர் பஞ்சாயத்து தலைவர் அண்ணாதுரை திறந்து வைத்தார்.